இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புத்தாண்டுக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம் மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஆண்டு அப்படின்றத நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்க போறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணதை பாருங்க முழுமையா பார்த்ததான் உங்களுக்கு புரியும் இப்ப இந்த ஆண்டு வந்து ராகு கேது பயிற்சி ஆகுதுங்க குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு சனி பகவானும் பயிற்சி ஆகுறாரு ஆனால் ஓவராலா இப்போ நம்ம வந்து இந்த கிரகத்தெல்லாம் தான் உங்களுக்கு இப்ப பலன் சொல்ல போறோம் உங்களுக்கு உண்டான பரிகாரங்களும் சில விஷயங்களும் சில டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்க போறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணதை பாருங்க இப்போ மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்க அதாவது காலப்புருஷ தத்துவப்படி முதன்மையான ராசி முதன்மையான லக்னம் மேஷ ராசி அப்படின்னாவே தைரியம் வீரியம் போல்னஸ் துணிச்சல் அதிகங்க உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அதுதான் கை கொடுக்க போகுது உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுது ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம்ன்றது சிறுதூர பயணம் மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றாரு பனிரெண்டுக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல வரும்போது விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது அலட்சலை கொடுத்து கொடுப்பாரு நிறைய அலட்சங்கள் சிரமங்கள் ஒரு பேங்க் வேலை முடியறது ஒரு பத்து தடவை போனாதான் அந்த வேலை முடியும் இந்த மாதிரி சிக்கல்கள் வரும் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன் அலைச்சல்கள் விரயங்கள் இதெல்லாம் ஏற்படும் சுப விரயங்களா மாத்திக்கங்க இப்போ கோல்டு வாங்குறது லேண்டில் இன்வெஸ்ட் பண்றது அதாவது வீடு கட்டுறது இல்ல வீட்டுல சுபகாரியங்கள் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் கோயில் குளத்துக்கு போயிட்டு வரது ஸ்பிரிச்சுவல் டிராவல் பண்றது குடும்பத்தோடு போயிட்டு வரது இதுக்கெல்லாம் வந்து செலவழிக்கலாம் இந்த டைம்ல ரைட் டைம் நீங்க செலவழிக்கக்கூடிய ரைட் டைம் இது இல்லைங்க பணம் வருமானமே வரல அதுக்கு கவலையே பண்ணாதீங்க வீட்லேயே நீங்க முருகர் வழிபாடு பண்ணுங்க செவ்வாய்க்கிழமணிக்கு செவ்வாய் ஓரையில மத்தியானம் ஒன்னு டு ரெண்டு செவ்வாய்கிழமணிக்கு செவ்வாய் ஓரையில முருகர் வழிபாடு பண்ணுங்க நீங்க நினைச்சது நடக்கும் காலையில ஆறு டு ஏழு மத்தியானம் ஒன்று டு ரெண்டு நைட் எட்டு டு ஒன்போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க முருகன் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது தொழில முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது இந்த வீண் அலைச்சல் இதை வந்து கொஞ்சம் குறையும் உங்களோட முயற்சி வந்து திருவனையாக்கும் முயற்சி வந்து வெற்றிகரமா சக்சஸ்ஃபுல்லா நோக்கி இதை பயணம் பண்ணுவீங்க என்னடா ஏழரை வந்துடுச்சு அப்படின்னு நினைச்சு கவலைப்படாதீங்க உங்களுடைய முயற்சி வந்து அடுத்த லெவல் உங்களை கொண்டு போகுங்க ஆனால் மறந்துடாதீங்க சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து பனிரெண்டாம் இடத்துக்கு வராது அதான் உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ராகு பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு ஆறாம் இடத்துக்கு கேது பகவான் வராரு மூணாம் இடத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் வராரு அதனால உங்களுக்கு எல்லாமே தான் இருக்கு சனி பகவான் பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு வரதுனால தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும் நான் சொல்லியிருக்கேன் அது வந்து சுப விரயங்கள்லாம் நீங்க பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றேன் நீங்க ஆல்ரெடி வந்து நிறைய பேருக்கு அன்னதானங்கள் நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க முடிஞ்சளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க மந்த்லி அன்னதானம் பண்ணுறது சிறப்பு ராசி மற்றும் அட்டகாசமாக இருக்குங்க பத்தாம் இடத்துக்கு ராகுபகவான் வராருக்கு சனி பகவான் வராரு இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் வராரு தனத்தை அள்ளி கொடுப்பாரு அதில் நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி வேலையில சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கும் தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும் வேலையில வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி பிரைவேட் செக்டர் இருந்தாலும் சரி ப்ரமோஷன் கிடைச்சி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க அதுல ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பும் இருக்கு ரிஷபத்துக்கு ஆனா ரிஷப ராசிக்கு வந்து இந்த ஆண்டு அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாங்க ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு சனி பயிற்சியும் நல்லா இருக்கு குரு பயிற்சி அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம் ஆனா உங்களுக்கு வர வேண்டிய தொகை ஏதாவது வரதா இருக்குது அப்படின்னா இந்த ஆண்டு வந்து நிச்சயமா உங்க கைக்கு வரும் அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் எதிரிகள் அடங்கி போவாங்க ஆனா அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம் அட்டகாசமா இருக்கு ரிஷபராசிக்கு வந்து இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு ஒரு வாய்ப்பு காத்துட்டு இருக்கு புது வாய்ப்பு அதை பிடிச்சி முன்னேறி வாங்க மிதன ராசி மற்றும் மிதன லக்னக்காரங்க மிதன ராசி தாவே புத்தி அதிகம் புத்திசாலித்தனா அதிகங்க நல்ல டேலண்டான பர்சனா இருப்பீங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்கவே தேவையில்லை மீனுக்கு நீந்து சொல்லி தரணுமா அது மாதிரி மிதனத்துக்கு வந்து எதுவுமே சொல்லியே தர தேவையில்லை எப்பவுமே நார்மலாக இருக்கிறவங்களே நீங்கள் வந்து டேலண்டான பர்சன் தான் ரொம்ப மூளை போட்டு கசக்கி பிழிஞ்சு இப்போ வந்து அந்த டைட் ஒர்க்கில் போயிட்டு இருக்கோம் இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஜென்ம குருவா வராரு அதனால நீங்க கஷ்டப்பட தேவையில்லை ஜென்ம குருவா வந்துட்டாங்க பிரச்சனைகள் வரும் அப்படிலாம் கிடையாது இதனால வரைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் குழந்தை பாக்கியம் அடுத்து திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்பா கிட்ட ஏதாவது வாக்குவாதங்கள் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் அந்த பிரச்சனைகள் முடிஞ்சு நீங்க அப்பாவும் பொண்ணும் சேரக்கூடிய அமைப்பு இப்ப அமையும் தகப்பனுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா இப்ப வந்து சுமூக நிலைமை ஏற்படும் ரெண்டு பேருக்கும் வந்து தந்தைக்கும் இந்த மிதன ராசிக்காரங்களுக்கும் ஒரு சுமூக ஒற்றுமை சுமூக விஷயங்கள் நடக்கும் அவங்க மூலியமா தந்தை வழி மூலிமா உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கும் ஆதாயங்கள் கிடைக்கும் அடுத்து திருமணம் மாணவங்களா இருக்கீங்கன்னா மனைவி விட்டு வழியாக மனைவினாலேயும் இல்ல கணவர்னாலேயும் உங்களுக்கு யோகம் மிதனராசிக்காரங்களுக்கு ஏன்னா இளம் நம்ம கலத்திரஸ்தானத்தை வந்து குரு பகவான் பாக்குறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் திருமணம் ஆனவங்களுக்கு கலத்திரஸ்தானம்னா உங்களுடைய கலத்திரர் உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்களுடைய அதாவது அவங்க மூலியமா ஒரு சில நன்மைகள் கிடைக்கும் புத்திரஸ்தான பிள்ளைகளால பெருமைகள் மகிழ்ச்சி சந்தோஷம் மனநிறைவு திருமணம் நடக்கிறது பிள்ளைகளுக்கு இது மாதிரி வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகளா சுப விஷயங்களா உங்க குடும்பத்துல வரும் மிதன ராசிக்காரங்க மற்றும் மிதன லக்னக்காரங்களுக்கு அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு அருமையான இடத்துல உட்காந்துருக்காருங்க பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு தொழில் ஸ்தானத்தில் தொழிலில் மாற்றங்கள் நடக்கும் நிறைய வந்து நீங்கள் அதாவது மைண்ட் போட்டு நிறைய யோசிப்பீங்க திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க அது கரெக்டாக வந்து எந்த இடத்துல எப்படி உட்காரணும் அப்படின்றது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு முடிவு பண்ணும் அது அட்டகாசமாக யோகமான ஒரு பீரியடுன்னு சொல்லலாம் நீங்கள் என்ன என்ன கடவுளை கும்பிடணும் அப்படின்னு சாப்பாடு பெருமானை கும்பிடுங்க புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க பக்கத்துல வந்து வீட்டு பக்கத்துல பெருமாள் சுவாமிக்கு போய் புதன்கிழமை போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு பதினோரு முறை சுத்திட்டு வாங்க நல்லா இருக்கும் ராசிக்கு நான் சொல்லவே இல்லை ரிஷப ராசிக்காரங்களுக்கு நீங்க ஆல்ரெடி வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லிட்டேன் ரிஷபத்துக்கு நான் சொல்லவே தேவையில்லை ராசிக்காரங்களுக்கு உண்டான இடம் அதாவது நீங்க வீட்டே வச்சு கும்பிடுறது அப்படின்னா விநாயகர் வழிபாடு சிறப்பானது ரிஷப ராசிக்கு விநாயகரை கும்பிட்டு எந்த ஒரு செயல்னாலும் செய்யுங்க வெற்றிகரமா சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் அடுத்து கடகராசி மற்றும் கடகலக்கணக்காரங்க கடகராசிக்கு இப்ப அஷ்டம சனி முடியுதுங்க இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு அஷ்டம சனி முடிவடையுது அதனால நீங்க சந்தோஷமா ஹாப்பியா இருக்கலாம் ஏப்ரல் மாசத்துல இருந்து உங்களுக்கு வந்து நிம்மதி சந்தோஷம் மகிழ்ச்சி ஆனந்தம் அது இதுவரைக்கும் வரக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் பேர் கெட்டு போறது அசிங்கங்கள் அவமானங்கள் படுறது உடல் உபாதைகள் வர்றது இல்ல இழப்புகள் ஏற்பட்டு குடும்பத்துல இதெல்லாம் வந்திருக்கும் ஆனா இனி அந்த பிரச்சனைகள் கிடையாது இந்த வருடம் வந்து இந்த ஆண்டு ஏப்ரலுக்கு மேல அட்டகாசமா இருக்க போதுங்க கடகராசி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மனச நினைக்கிறீங்களோ அது நடக்கும் ஏன்னா விரயத்துக்கு வந்து உங்களுக்கு குருபாப்பான் வந்து உட்காடுறாரு ஆனா அது வந்து எந்த இடத்த பாக்குறாரு சுகஸ்தானத்தை பாக்குறாரு ஆனா கண்டிப்பா இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க தாய்க்கு உங்கள உங்க மூலியமா தாய்க்கு நல்லது நடக்கும் உடல் வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அதாவது உடல்ல ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டுனா அதுல நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும் அதே மாதிரி அம்மாவனால உங்களுக்கு சில பல நன்மைகள் அளிக்கும் கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் நீங்க எது எதுல சிக்கல் இருக்கீங்களோ எல்லா சிக்கலும் இந்த வாழ்ந்து வந்து உங்களுக்கு முடிவடைய போகுது ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடம் பாக்கிஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு அட்டகாசமா வேலை செய்வாருங்க எட்டுல இருக்கிற வரைக்கும் அஷ்டம அஷ்டமசனி எட்டுல இருந்து ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானுக்கு போகும்போது நீங்க வந்து ஃபுல்லா டிராவலிங்லேயே இருப்பீங்க அதாவது சுற்றுலா சுற்றுலா போயிட்டு இருக்கீங்க அதாவது ஆன்மீக சுற்றுலா தானே சரி உங்களோட பர்சனல் சுற்றுலா சுற்றுலாவா போயிட்டு வருவீங்க ஹாப்பியா இருப்பீங்க இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய உங்களுக்கு வந்து முக்கியமான ஆண்டா இருக்கும் அது மறக்க முடியாத ஒரு ஆண்டாவும் அமையும் கடகராசி கடக லக்னக்காரன் அடுத்த சிம்மராசி சிம்ம லக்னம் சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு இப்ப சனி வருதுங்க அதனால திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும் அதே மாதிரி திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனகான ஜாதகத்தை உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள காட்டுங்க விருப்பம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு வேணும்ன்றவங்க கான்டெக்ட் பண்ணலாம் திருமணத்தை வந்து தள்ளி வைக்கிறது நல்லது இல்ல திருமணம் ஆயிடுச்சிங்க என்னங்க பண்ணலாம் அப்படின்னா பேசாம இருங்க அதிகம் வாயை பேச வேண்டாம் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க வாய் திறந்தீங்கன்னாவே சண்டை வந்தோம் வீட்டுல குடும்பத்துல பிரச்சனைகள் சிக்கல்கள் மனக்குழப்பங்கள் எல்லாமே கொடுப்பாரு ஆனா நீங்க இருந்தாலும் பயப்பட வேண்டாம் கடகராசிக்காரங்க வந்து நீங்க திருப்பதி ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க கடகராசிக்காரங்க திருப்பதி ஒரு முறை போயிட்டு வந்துருங்க அவங்களுக்கு நான் பரிகாரம் சொல்லல அதனால சொல்றேன் இப்ப சிம்மராசி சிம்மலக்காரங்க என்ன பண்ணா அனாத இல்லாத குழந்தைகள் முடியாத இயலாதான் இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா அது இருந்தாலும் சரி இல்ல நீங்க வெளியே எங்க பார்த்தாலும் சரி அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க மந்த்லி ஒன்ஸ் அன்னதானம் கொடுங்க இதுதான் அவங்களுக்கு பரிகாரம் காக்கா பறவைகள்லாம் இருக்காங்கல்ல அவங்களுக்கு வந்து உணவு கொடுங்க பறவைகளுக்குல உணவு கொடுங்க தண்ணி ஒரு டப்பா அளவீங்க இதெல்லாம் வந்து ரெகுலரா பண்ணிட்டு வாங்க சிம்ம ராசி சிம்மள இந்த பிரச்சனை வந்து ஈஸியா வெளியே வருவீங்க அதே மாதிரி உங்களுக்கு சனி மகன் எட்டுல வரதுனால உங்களுக்கு சில பல சிக்கல்களும் அதாவது உங்களுக்கு தள்ளி போகும் ஒரு விஷயத்த நீங்க முடிக்கணும்னு நினைப்பீங்க ஒரு இடம் வந்து வாங்கிட்டீங்க அதை விற்கணும் வித்தாதே என் கடன் பிரச்சனை முடியும்னு சொல்லி நீங்க இப்ப போராடி ஆனா அந்த விக்கல் சிக்கல் இருக்கிறதே வந்து அந்த விக்கிற விஷயத்துலதான் இருக்கும் சிக்கல் அவ்வளவு சீக்கிரம் முடியாது ஒரு தடவை போய் பேசக்கூடிய விஷயத்த ஒரு பத்து முறை போய் பேசினாதான் அது வந்து நிவர்த்தி ஆகும் தான் நீங்க என்ன பண்ணணும்னா சொன்ன மாதிரி முடியாத இருக்கவங்க இயலாதவங்களுக்கு நீங்க ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணணும் அதே மாதிரி நீங்க பறவைகளுக்கு உணவு தானம் கொடுக்க வேண்டும் இதுதான் உங்களுக்கு பரிகாரம் ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு இந்த ஆண்டு வந்து குரு பகவான் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு குரு பகவான் அட்டகாசமா இருக்காரு அதனால அதுல பிரச்சனைகளே கிடையாது பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்து லாபத்தை அள்ளி கொடுப்பாரு அதுல மாற்றமே கிடையாது குடும்பத்துல சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இழப்புகள் அப்பா அம்மா உடல் பாதிப்புகள் ஏற்படுறது அவங்க எல்லாம் உடம்பு ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க சிம்மராசி சிம்ம சிம்ம லக்னக்காரங்க ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வரும் அது மூலயமா நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருக்கும் நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும் இதெல்லாம் வந்து சிம்ம ராசிக்காரங்க சந்திச்சு தீரணும் ரொம்ப பிரச்சனைகளை வந்து வீரியம் குறைய வைக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம் அடுத்து கன்னிராசி கன்னி லக்னம் கன்னிராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல இயல்பாவே நல்ல பிரில்லியுங்க பயங்கரமான ஒரு பிரில்லியன்ட்டுன்னு சொல்லலாம் சாதுரியமானவங்க எங்கே எப்படி பேசினா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றத சாதுரியத்தனத்தை வந்து கன்னிராசி கண்ணி லக்னக்காரங்க தான் உபயோகப்படுத்துவாங்க இந்த வீட்டுல புதன் உச்சம் உச்ச உச்சம் பெற்ற வீடு ஆனா அந்த இடத்துலதான் சுக்கரனும் நீச்சம் சரிங்களா அதனால நீங்க வந்து நீங்க உங்களுடைய வேலைகளை அன்றாட வேலைகளை கரெக்டா செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு உணரோக சத்துக்கு வந்தா எதிரிகளான தொல்லைகள் அதிகரிக்கும் எதிரிகள் வந்து உங்களுக்கு ப்ரஷர் கொடுப்பாங்க மறைமுகமா வந்து உங்களுக்கு முட்டி மோதுவாங்க உங்களை உடைக்கணும் உங்களை சிதறடிக்கணும் உங்களை வந்து சிதைக்கணும் அப்படின்னு நினைச்சு பல பிரச்சனைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் கொடுப்பாங்க நீங்க அதெல்லாம் தாண்டிதான் இப்ப வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு வருங்க அதாவது உங்களுக்கு சம்பளத்துக்கு மேல அதாவது உங்களுக்கு வருமானத்துக்கு மேல செலவழி செலவு வரும் வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு வந்து அதிகமா இருக்கும் நீங்க என்ன பண்றீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க ஒரு ட்ரிப்பு மதுரை மீனாட்சி அம்மன் போய் கும்பிட்டு வாங்க நல்லது நடக்கும் அதே மாதிரி அதாவது குழந்தைங்களுக்கு வந்து புக்ஸ் ரொம்ப படிக்க முடியாத பிள்ளைகள் இருக்காங்க புத்தகங்கள் வாங்கி கொடுங்க இது வந்து முக்கியமான ஒரு பரிகாரம் என்ன வாங்கி ஸ்கூல் பேப்பர் பென்சில் பேனா இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுங்க முடிஞ்ச இருக்காங்க அப்படின்னா நீங்க தாராளமா கட்டலாம் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம் இதை செஞ்சு பாருங்க உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இப்ப உட்கார்ந்து இருக்காரு மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் இட கலத்தரஸ்தானத்துக்கு வருவாரு அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் பிரச்சனை ஸ்டேஷன் போக மாதிரி சூழ்நிலை கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருக்கிறது நிம்மதி இல்லாத இருக்கிறது இது எல்லாத்து கண்ணிராசி கண்ணி லக்னக்காரங்களுக்கு இருக்கும் என சனி ஏழாம் மடத்துக்கு வராரு தன் வீட்டை டைரக்டா பாப்பாரு அதனால மந்த சூழ்நிலை ஏற்படுத்தும் அதாவது உங்களுக்கு வந்து அப்புறம் செஞ்சுக்கலாமே அப்புறம் பண்ணிக்கலாமே இது ஒரு வேலையை வந்து தள்ளி போடுற விஷயங்கள் இந்த கன்னிராசி கண்ணிலாரங்க லேசினஸ் அதிகமா இருக்கும் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயங்கள் இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு குரு பப்பா நல்லா இருக்காரு பத்தாம் இடத்துல போய் மிதினத்துல போய் குரு பப்பன் அமர்றதுனால உங்களுக்கு வந்து தொழில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் தொழில ஒரு ஒரு நல்ல ஒரு பொஷன்ல போய் உட்கார்றது இதெல்லாம் உங்களுக்கு நல்லா நல்லது நடக்கும் ஆனா மறைமுகமா எதிரிகளால பிரச்சனைகள் கண்டிப்பா வரும் உங்க லைஃப் பார்ட்னர் மூலயமா உங்களுக்கு ப்ராப்ளம் வரல அவங்க குடும்பத்து மூலயமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் ராகு கேது உங்களுக்கு நல்ல தான் வருவாரு இருக்காரு ஏன்னா பனிரெண்டாம் இடத்துக்கு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கேது பகவான் இப்ப நகர்ந்து பனிரெண்டாம் இடத்துக்கு போவாரு அது உங்களுக்கு அட்டகாசமான யோகத்தை கொடுப்பாரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பாரு கேது பகவான் ஞானத்தை கொடுப்பாரு அதனால ஆன்மீகம் தாண்டி நீங்க ஆன்மீக பயணம் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அமையும் அடுத்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்க துலாம் ராசிக்கு வந்து சொல்லித்தரவே தேவையில்லைங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும் சில பல ரகசியங்கள் அதாவது பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகள் எல்லாமே வந்து நீங்களே படபட படப்பட லைனா சொல்லிடுவீங்க ராசி மற்றும் துலா லக்னக்காரங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதுல சக்சஸ் பண்ணி ஜெயிச்சு உட்காரக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்க ஏன்னா இந்த தான் சுக்ரன் வந்து ஆட்சி இல்லைங்களா காலபுருஷ தத்துவப்படி அது ஏழாம் வீடு அப்ப துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கு கரெக்டா ஆறாம் இடத்துக்கு வந்து சனி பகன் வர்றதுனால உங்களுக்கு தொழில போட்டிகள் பிரச்சனைகள் எதிரிகள் வீட்டு அக்கம் பக்கத்துல நீங்க லேடிஸா இருக்கீங்க வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க அக்கம் பக்கத்துல பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் இது இல்ல எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும் கடன் பிரச்சனைகள் சூழும் இது நான் சொல்லிடுறேன் இது வரைக்கும் கடன் பிரச்சனைகள் இருக்காது சுமார் ராஜயோகத்துல இருந்திருப்பீங்க இனிமேல் கடன் பிரச்சனைகளும் வரும் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சனி போகிறதுனால கடன் பிரச்சனை எதிரிகால பிரச்சனை நோய் நொடி பிரச்சனை என்ன மாதிரினா கால பாதம் சார்ந்த பிரச்சனைகள் வரும் வயிறு குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் இதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கும் அடுத்த ஐந்தாம் புத்திரஸ்தானத்துக்கு ராகுப பண்ணறதுனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பிள்ளைகளால சந்தோஷம் மகிழ்ச்சி நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும் ஆனா அதுல ஒண்ணும் உங்களுக்கு பாதிப்புகள்னு பெருசா ஒண்ணு இல்லை அதே மாதிரி உங்களுக்கு பாகிய பாகிஸ்தானத்துக்கு குருப பண்ணறதுனால உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பாரு நிறைய வந்து டிராவல் பண்ண வைப்பாரு நிறைய வந்து ஆன்மீக சுற்றுலா போக வைப்பாரு நிறைய வந்து நீங்க ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் பண்ண வேண்டியது வரும் அதனால நிறைய வந்து கொஞ்சம் காசு செலவு பண்ற மாதிரி இருக்குது ஆனா ஆறாம் இடத்துக்கு போய் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறதுனால போட்டிகள் எதிரிகள் எல்லாமே உருவாகுவாங்க இதுக்கு ரெமெடி என்ன அப்படின்னா நீங்க வந்து அந்த சலவை தொழிலாளிகள் இருப்பாங்க அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு துணிகள் நீங்க தானம் கொடுக்கணும் அடுத்தது சாப்பாடு தானம் கொடுக்கணும் அது எந்த வகையான சாதமா இருந்தாலும் சரி அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடணும் அது மந்த்லி ஒன்ஸ் செய்யணும் துணிகள் இல்லாதவங்களுக்கு துணிகள் வாங்கி கொடுக்கணும் சாப்பாடு வந்து அன்றாட கஷ்டப்படுறவங்க சிரமப்படுறவங்களுக்கு நீங்க அன்னதானம் கொடுக்க வேண்டும் அதுதான் உங்களுக்கு பரிகாரம் இதை மட்டும் செய்ய போதும் விருச்சகராசி விருட்ச கலக்கணம் மிகப்பெரிய கால பிரச்சோத்து கூட எட்டாம் வீடு பயங்கரமான போல்னஸ் துணிச்சல் தைரியம் ஏதாவது பிரச்சனைனா வந்து முன்னாடி நிக்கிறது விருச்சகராசி விருட்சகலக்கணக்காரங்க தான் எதனால நம்ம பார்த்துக்கலாம் வாங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியம் மற்றவங்களுக்கு தைரியம் கொடுத்து உற்சாகப்படுத்தி அவங்களையும் வந்து எதிராலையும் சந்தோஷப்படுத்துறவங்களும் வந்து விருட்சகராசி விருட்ச கலக்கணம் சொல்லலாம் அது மாதிரி மகிழ்ச்சியை வச்சிருப்பாங்க ஆனால் சில விஷயங்கள் நீங்க பேசுறது குடும்பத்திலேயே கொஞ்சம் சுறுசுறுசுறுன்னு இருக்கும் சில விஷயங்கள் வந்து என்னன்னா மன கஷ்டமும் மனக்குழப்பத்தையும் கொடுக்குற மாதிரி நீங்க கொஞ்சம் பேசுவீங்க ஹாடா உங்க குடும்பத்துல ஆனா வெளியே பாத்தீங்கன்னா டோட்டலா சேஞ்சு நீங்களா இப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் ஆனா யாருக்குமே புரிஞ்சுக்க முடியாது அந்த அளவுக்கு ஆனா நீங்க டேலண்டான பர்சனாக தான் இருப்பீங்க இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டான ஆண்டுன்னு சொல்லலாங்க ஏன்னா ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்துக்கு சனி பகவான் வராரு அதே மாதிரி உங்களுக்கு குரு வந்து இரண்டு உண்டான குருவும் ஐந்து உண்டான அதிபதியும் மறைகிறாரு உங்களுக்கு போய் அதனால இந்த ஆண்டு வந்து பிள்ளைகள் உடல்நிலை கவனம் தேவை குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் வர மாதிரி இருக்கு நீங்க வந்து கொஞ்சம் குடும்பத்துல அனுசரிச்சு போறது நல்லது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்க வந்து பசுமாடு தானம் கொடுக்கறது சிறப்பானது பசுமாடு பசுவை வந்து தானம் கொடுக்கணுங்க அது இந்த ஆண்டு பண்ணுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏன்னா ராகு ராகு பகவான் இடம் மாறுறது நல்ல விசேஷம் நாலாம் இடத்துல ஆனா நீங்க வீடு கட்டுறதே பிரம்மாண்டமா தான் கட்டுவீங்க கார் வாங்கினா பிரம்மாண்டமா வாங்குவீங்க பைக் வாங்கினா பிரம்மாண்டமா வாங்குவீங்க இந்த ஆண்டு அது எந்த விதமான மாற்றமும் இல்லன்னா குழந்தைங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு சில பிரச்சனைகள் மன மன கஷ்டங்கள் உடல்ல உபாதைகள் பிரச்சனைகள் இது வரும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் இதெல்லாம் டேக்கிள் பண்ணி கொண்டு வரணும்னா அது பசுதானம் கொடுக்கறது நல்லது ஏன்னா குரு பகவான் அப்போ அதாவது உட்கா வந்து பாக்குற இடம் வந்து ரொம்ப அருமையான இடம் இருந்தாலும் விரயங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பசுமாடு தானம் கொடுங்க அடுத்து தனுசு ராசி தனுசுல இருக்கணும் காரங்க தனுசு ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னாவே இவங்க துணிச்சல் அதிகங்க வெளிய வந்து அதிகம் பேச மாட்டாங்க அமைதியா இருந்து அவங்க காரியத்தை சாதிப்பாங்க ஆனா உண்மையாலுமே இவங்க எல்லாம் தான் துணிச்சல் சொன்னோம் மேஷம் சிம்மம் விரிச்சங்கள்லாம் ஆனா இவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருவாங்க தனுசு அமைதியா இருப்பாங்க பொறுமையா இருப்பாங்க துணிச்சலா இருப்பாங்க எதை வந்தாலும் சரி நான் சொல்லிட்டு அமைதியா இருந்து துணிச்சல் வரது இவங்க தான் ஆஞ்சநேயரோட நட்சத்திரமும் அடங்கியிருக்குது மூல நட்சத்திரம் அதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியம் வந்து பெரிய துணிச்சல் தைரியம் இவங்க உண்மையா இருக்கு ஆனா வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க அமைதியா இருப்பாங்க அவங்க வேலையை அவங்க செய்வாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ஆண்டு நாலாம் இட சுகஸ்தானத்துக்கு வந்து சனி பகவான் வராரு ஏழாம் இட கலக்கரஸ்தானத்துக்கு குரு பகவான் போய் தன் வீட்டை பாக்குறாரு அதனால மிகப்பெரிய யோகம் இதனாலக்கு வரைக்கும் உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்தா அந்த பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தியை வெளியே வருவீங்க ஏன்னா குரு பகவான் டைரக்டா உங்களை பாக்குறாரு தனுசு வீட்டை பாக்குறதுனால உங்களுக்கு அது யோகம் தான் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி அதுல இருந்து மீண்டு வந்துருவீங்க அதே மாதிரி நாலாம் இட சுகஸ்தானத்துக்கு வந்து சனி பகவான் போறதுனால தேவையில்லாத மன கஷ்டங்கள் மன போராட்டங்கள் வீட்டு அக்கம் பக்கத்து வீட்டுனால சில பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் உறவுகள்ல விரிசல்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ராகு உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு அது மிகப்பெரிய யோகம் பகவானுக்கு மறைவுஸ்தானுக்கு வரும்போது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு சொல்லலாம் தொகை உங்களுக்கு அது பணமா இருக்கலாம் மியூச்சுவல் ஃபண்டா இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்ல போட்டு அதுல பெரிய அமௌண்ட் நீங்க பாக்கலாம் இந்த மாதிரி வந்து திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் திடீர் பண வரவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு வந்து தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு அமையுது நீங்க என்ன வழிபாடணும் அப்படின்னா நீங்க ஆஞ்சநேயர் கோயில் வீட்டு பக்கத்துல உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சனிக்கிழமை அணிக்கு போய் கும்பிட்டு வரணுங்க நாலாம் இடம் சுகஸ்தானத்தை போய் கெடுக்கிறாரு சனி பகவான் உட்கார்ந்து இருக்காரு ஆனா அது குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து தன் வீட்டை பாக்குறாரு ஆஞ்சநேயர் போய் வழிபாடு பண்ணீங்கன்னா சனிக்கிழமை அணிக்கு போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் சிக்கல்கள் தீரும் விநாயகரையும் கும்பிடுங்க ஆஞ்சநேயரையும் கும்பிடுங்க வெற்று நிச்சயம் மகர ராசி மற்றும் மகர மகர லக்னக்காரங்க மகர ராசி வந்து ஒரு ஏழ்ந்த சனி வந்துருச்சுங்க ஆளே பரட்டி போட்டுருக்குங்க இந்த ஏழரை வருஷம் இப்ப இந்த விடுவிச்சு இப்ப மூணாம் இடத்துக்கு தேரி வீரியஸ்தானத்துக்கு சனி பகவான தொழில சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஓடுற மாதிரி சில விஷயங்கள் நிறைய ஹார்ட் பண்ற மாதிரி ஒரு தோணும் இப்ப வந்து நிறைய டிராவல் பண்ணுவீங்க அதிகப்படியான டிராவல் சுற்றுலா போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் ராசி மகர லக்னக்காரங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சுட்டீங்க நான் பல பிரச்சனைகளை சந்திச்சு வெளியே வந்திருக்கீங்க உடல் உபாதைகள் பிரச்சனைகள் குடும்பத்துல சண்டை சிறுவுகள் எல்லா விஷயத்துல இருந்து மீண்டு இப்ப வந்துட்டீங்க ஆனால் இனி வந்து உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லலாம் மகர ராசிக்காரங்களுக்கு அதனால பயப்படவே வேண்டாம் ஏன்னா மூன்றுக்கு உண்டான அதிபதியும் குரு பகவானும் பன்னிரெண்டுக்கு உண்டான குரு பகவானும் உங்களுக்கு வந்து மிதுன வீட்டில் போய் உட்காடுறாரு அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் ஆறாம் இடத்துல உட்காந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கடல் கடல் நிவர்த்தி ஆகும் எதிரிகளால் பிரச்சனைகள் எதுவும் வராது பயப்பட வேண்டாம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கடந்த ஒரு ஏழரை வருஷமா உங்களுக்கு என்னன்னா ஹெட் ஏக் தேவையில்லாத வந்து கழுத்துக்கு மேல பிரச்சனைகள் காது முக்கு தொண்டை பல் சம்மந்தப்பட்டது கல் சம்ம கண் சம்பந்தப்பட்டது தலை சார்ந்த பிரச்சனைகள் வந்திருக்கும் இப்ப எல்லாம் அது நிவர்த்தி ஆகிடும் அதை கவலைப்படாதீங்க கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆக போகுது இந்த ஆண்டு உங்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய சிக்கல்கள் நடக்கும் நீங்க தான் உங்களுடைய கைதான் ஓங்கி நிற்கும் தொழில சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்கும் கொஞ்சம் ஓடுற மாதிரி இருக்கு நீங்க டிராவல் அதிகமா பண்ணுவீங்க அது மூலியமா வெற்றி காணுவீங்க ஆனா அதாவது அலைச்சல் அதிகமா இருக்கும் மகர ராசி மக அலைச்சல் அதிகம் உண்டு நீங்க என்ன கடவுளை கும்பிடணும் அப்படின்னு பாக்கும்போது முருகன் வழிபாடு சிறப்பானதுங்க மகர ராசிக்காரங்களுக்கு முருகன் வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு பகவான் போய் வழிபாடு பண்றது சிறப்பு ஏன்னா மகர ராசி கும்பராசி ஏழ்ரை வந்து ஒண்ணு பண்ணாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படி கிடையாது எதா இருந்தாலும் சரி ஏழ்ரை சனி அப்படின்னு வரும்போது ஒரு பயம் இருக்கதான் செய்யும் விட்டு விலகும் போது அது யோகத்தை கொடுத்துட்டு தான் போவாரு அதனால ஒரு நல்ல கொஷ்டன்ல நல்ல ஒரு இடத்துல போய் உங்களை உட்கார வச்சுட்டு அவர் கிளம்புவார் சனி பகவான் ஆனால் அதை பத்தி கவலையை வெற்றி நிச்சயம் கும்பராசி மற்றும் கும்பலக்னக்காரங்க பேசுவாங்க மூன்று நட்சத்திரக்காரங்க சதையம் வந்து வாயை வந்து நிறுத்தவே முடியாது படபடப்படப்பட்டவுடன் பேசுவோம் மனசுல எதுவுமே வச்சுக்காது ஓப்பன் டாக்கா தான் இருக்கும் ஏன்னா ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் இல்லைங்களா ஆனா மனசுல எதுவுமே அவங்க வச்சுக்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க கொஞ்சம் யதார்த்தமா தான் இருப்பாங்க ஏன்னா காலப்புஷ்டு பதினோராம் லாபஸ்தான் இவங்க யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க செல்வந்தராவும் தனவந்திராவும் இருப்பாங்க இவங்க எந்த அந்த வீடு மாறும் கும்பராசி கும்ப லக்னக்காரங்க வந்து யார் வீட்டுல போய் சரி அவங்க வீடு மாறிடும் இவங்க யார் வீட்டுல இருந்தாலும் சரி உங்க வீட்டுல இருந்தாலும் சரி உங்க பிள்ளைகளுக்கும் சரி உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் சரி மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்னு சொல்வாங்க ஏன்னா கும்பராசிக்காரங்க அதிர்ஷ்டமானவங்க அதிகம் பேசுவாங்க மனசுல இதை வச்சுக்க மாட்டாங்க ஆனா பிரச்சனைகள் இருக்கு இப்ப ஏழு நடந்துட்டு இருக்குது விரைவு சனி நடந்துட்டு அதாவது உங்களுக்கு பாதசனி நடந்துட்டு இருக்கு ஜென்மசனில இருந்து உங்களுக்கு பாத சனிக்கு போறாரு ஆனா கடந்த ஒரு ஐந்து வருடமா வந்து உங்களுக்கு வாழ்க்கையில சில இன்னல்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் உடல் உபாதைகள் இழப்புகள் பண இழப்புகள் பொருளாதார இழப்புகள் ஏமாற்றங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க ஆனா இனி அது இருக்காது ஏன்னா பாத சனிக்குதான் வராது சனி பகவான் குடும்பஸ்தானத்துக்கு அதனால கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் சிக்கல்கள் எல்லாம் வரும் கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போறது நல்லது கும்பராசி மற்றும் கும்பலக்னக்காரங்க வந்து சில விஷயத்துக்கு நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்ல விஷயம் என்ன நீங்களும் அன்னதானம் தான் கொடுக்கணும் ஏழ்மையா இருக்கவங்க முடியாதவங்க இருக்கு ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் போய் ப்ரொவைட் பண்ணிட்டு வரணும் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி வெரைட்டி டைப் ஆஃப் ஒரு டிஃபன் வெரைட்டியா கொடுங்க ஒரே மாதிரி இட்லி தோசை அந்த மாதிரி கொடுக்க வேணாம் ஒரு பொரோட்டா பூரி பொங்கல் அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்டா கொடுங்க இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க ஒரே ஃபுட்டு சாப்பிட்டு இருக்கிறதுக்கு நீங்க வந்து சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும் இல்ல எப்படினா நீங்க வெஜிடேரியனா தான் வெஜிடேரியன் கொடுங்க தான் நான்வெஜ் கொடுங்க தப்பே கிடையாது உங்களுக்கு என்ன விருப்பம் தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மனநிறைவே கொடுத்துட்டு வாங்க உங்களுக்கு இந்த ஆண்டு சக்சஸ்ஃபுல்லா இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அது உங்களுடைய ஆண்டுதான் அடுத்து கடைசியை பார்க்குறது மீனராசி மீன லக்னம் காலபுருஷத்துப்படி பனிரெண்டாம் இடம் அந்த வீட்டுக்கு தான் இப்போ சனி பகன் வராது ஜென்ம சனியா அதனால் உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வம்பு வழக்கு பிரச்சனை ஸ்டேஷன் பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் சிக்கல்கள் மனஸ்தாபங்கள் மனமுறிவுகள் இது எல்லாமே இருக்குங்க இருந்தாலுமே நாலாம் இடத்துல குரு பகன் போய் அமர்ந்திருக்கனால கண்டிப்பாக வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க புதுசாக வெஹிக்கல் வாங்குறது கார் வாங்குறது பைக் வாங்குறது இந்த மாதிரி புது வாகனங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு தாயினால சில பல நன்மைகள் தாயினால உங்களுக்கு வந்து உங்களுக்கு குடும்பத்துல நன்மை நடக்கும் அதே சமயம் உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கிடைக்கும் அவங்க மூலியமா ஆனா உங்களுக்கு நல்ல ஒரு பொஷன் வருவீங்க அதனால தாயோட சப்போர்ட் இப்ப அதிகமா இருக்கும் உங்களுக்கு ஏன்னா குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல உட்காந்துருக்கறதுனால உங்களுக்கு இடம் வாங்குறது வீடு கட்டக்கூடிய அம்சம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு ஆனா குடும்பத்துல சந்தேசிகள் பிரிவினைகள் அதாவது கோர்ட்டு கேசு பிரச்சனை பொருள் இழப்புகள் பொருளாதார பிரச்சனைகள் சிக்கல்கள் எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாயிடுது அப்படின்ற ஒரு சோகமான ஒரு நிலைமையில தான் இப்ப நீங்க இருக்கீங்க அது வந்து நீங்க தான் ஆகணும் மீனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் டைட் சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்குது இப்போ மீனராசி மீனநக்னக்காரர்களுக்கு அவங்களுக்கு இப்போ அந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு ஏன்னா ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராரு கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வராரு அதாவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு விபரீத ராஜ்யோகம் ராஜ்யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது அதாவது பண வரவு பொருளாதார வரவு ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும் அதை நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே எவ்வளவு இழப்புகள் இழந்தாலுமே நீங்க சம்பாதிச்சிருக்கீங்க அது வந்து உங்களுடைய தாய் சப்போர்ட் அதிகமா இருக்கும் அம்மாவுடைய அரவணைப்பு அம்மாவுடைய சப்போர்ட் வந்து அதிகமா இருக்கும் அவங்களுடைய சைட்ல இருந்து பெரிய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஆனா இருந்தாலும் குடும்ப வாழ்க்கைகள் சிக்கல்கள் நீங்க இருக்கிற இடத்துல அக்கம் அக்கம்பக்கத்துல பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரும் அதனால நீங்கள் கொஞ்சம் அனுசரிச்சு நல்லது இந்த டைம்ல இதுவுமே நீங்கள் பேசவே வேண்டாம் நீங்க உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா கடல்ல அதாவது கடல்ல ஷிப்பில் போவோம் தெரியுங்களா அது மாதிரி கடலுக்கு நடுவில் ஷிப்பில் போயிட்டு வாங்க நான் சொல்றது வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண வேண்டாம் ஷிப்பில் கடல் மேல நீங்கள் ஷிப்பில் போயிட்டு வரணும் போயிட்டு வந்தேன் இதுதான் பரிகாரம் இதில் போயிட்டு வந்தீங்கன்னாலே மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றங்கள் நடக்கும் சரிங்களா என்னடா இவ்வளவு சிம்பிளா எல்லாருக்கும் வந்து பரிகாரம் அது எல்லாமே சொல்லிட்டு நம்மளுக்கு சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க அது எந்த சித்தரா இருந்தாலும் சரி பதினெட்டு சித்தர்கள் நம்ம சொல்றோம் எந்த விதமான சித்திரம் இருந்தாலும் சரி சித்தர்களோட ஜீவ சமாதிப்பை மணங்கிட்டுவாங்க வாங்க இந்த பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும் அதே மாதிரி கடல்ல டிராவல் பண்ணுங்க கடல்ல ஷிப்ல போயிட்டு வாங்க போயிட்டு இருந்தாங்க பிரச்சனைகள் ஆகும் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவை கண்டிப்பா பாருங்க அனைவருக்கும் வணக்கம்